இப்போ முதல் மனைவி வாயை திறந்தா madhampatty சிறைக்கு செல்வது உறுதி அப்படிங்கிற செய்தி தான் போயிட்டு இருந்தது. ஆனால் அது அப்படியே அமைதியாயிருச்சு. இப்போ மீண்டும் தலை தூக்குது. அதற்கான வாய்ப்பு இருக்கா? முதல் மனைவி வாயை திறப்பாங்களா? என்ன நடந்தது முதல்ல? இதுக்கு இந்த கால இடைவெளியில் என்ன நடந்தது?
இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பெரிய டிவி சேனலில் டிபேட்டை நடத்த வேண்டிய விஷயம். முதல் மனைவி வாயை திறப்பாங்களா திறக்க மாட்டாங்களான்னு. ஏன்னா முதல் மனைவியும் வாயை திறக்கல, மாதம்பட்டியும் வாயை திறக்கல. வாயை திறக்கிறது ஒன்று, அந்த பாவம் ஜாய் கிறிசில்டா மட்டும்தான் வாயை திறக்குது, மற்றவங்க எல்லாமே சைலண்டாக இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல முதல் மனைவி வாயை திறந்தால் நிச்சயமாக முதல் மனைவி இதை வந்து புகாராக்கி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா எஃப்ஐஆர் madhampatty மேலே போட்டு தான் ஆகணும். அப்படி போட்டால் madhampatty நிச்சயமாக கைது பண்ணுவாங்க. ஆனால் முதல் மனைவி இது வரைக்கும் வாயை திறக்கல. அவங்களுடைய மாமா பொண்ணுன்னு வேற சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு 2 குழந்தைகள் இருக்காங்க. அவங்க 6 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா madhampatty அவங்க இருக்கிற மாதிரி, அப்புறம் 2 குழந்தைகள் இருக்கிற மாதிரி, என்னோட உலகமே இவங்க தான் அப்படின்ற மாதிரி அவங்க போட்டிருக்காங்க. ஸோ அவ்வளோ அந்யோன்யமான மனைவி வீட்டில் இருக்கும்போது madhampatty எதுக்கு கிறிசில்டாவை தேடி போனார்னு தெரில.